வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வாழ்க்கையில ஏதோ 1-2 அற்புதங்கள் நடக்கும், அதை பத்தி தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு அம்மா சொல்றாங்க, என்னோட வாழ்க்கையே முருகன் இட்ட பிச்சம்மா, இப்போ நான் உயிரோடு இருந்து நான் இந்த அளவுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாலே அனைத்துமே முருகனையே சாரும் அப்படின்றாங்க. அதாவது 1 இல்ல 2 இல்ல, அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே முருகனுடைய அற்புதம் நிறைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க குழந்தையா பிறந்ததுல இருந்து இப்ப பேரம்பேத்தி எடுத்த ஒரு பாட்டியா இருக்காங்க. அப்போ அவங்க வாழ்க்கை முழுக்கும் எந்த அளவுக்குலாம் முருகன் செய்திருப்பார் அற்புதங்கள், இதையெல்லாம் கேட்க உண்மையிலே நாம எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். சரி, இப்போ வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ஒரு வார்த்தை சொல்வேன் இல்லையா, முருகனின் அருள் நிறைந்த இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு. உண்மையிலே சொல்றேன், இந்த முருகனின் அருள் நிறைந்த இந்த பதிவு யாருக்கு எங்க நடந்தது அப்படின்னா, கர்நாடகாவை சேர்ந்த சுப்புலட்சுமின்ற அம்மா தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. அம்மா பிறக்கும் போதே இவங்க பெரிய ஒரு பிரச்சனையோட தான் பிறக்கிறாங்க. ஆமாங்க, குழந்தைய பிறந்ததுமே வந்து சரியா பால் குடிக்காம மூச்சு திணறல் அதிகமா இருந்திருக்கு. அப்போ செக் பண்ணி பார்த்ததுமே சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு இதயத்துல ஓட்டை இருக்கு, குழந்தைய ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம வந்து ரொம்ப நாள் கடத்த முடியாதுங்க, குழந்தைக்கு உடனே ஆப்ரேஷனும் செய்தாகணும். அது மட்டும் இல்லை, ஆப்ரேஷன் செய்தாலும் நாங்கள் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது, குழந்தையோட உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, ஆப்ரேஷன் பண்ணாலும் இருக்கிறது இல்லாத கடவுளோட செயல் அப்படின்ற மாதிரி டாக்டர் தரப்புல சொல்லிட்டாங்க. கேட்டதும் குழந்தைய பெற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. என் குழந்தை எவ்வளோ நாள் இருக்குதோ இருக்கட்டும், அதுக்கு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி அவங்க உத்தரவாதமே இல்லைன்றாங்க, அதுக்கு நடுவில் என் குழந்தை போகிறது எனக்கு விருப்பம் இல்லை, குழந்தை இது முருகன் கொடுத்தது, அவனே பார்த்துப்பான் என் குழந்தைய அப்படின்ற மாதிரி இவங்க ஆப்ரேஷனு அந்த குழந்தைக்கு இவங்க பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதம் குழந்தையா இருக்கும்போதே பால் குடிக்கவே இல்லை, மூச்சு திணறல் அதிகமாகவே இருக்குது. அப்போ வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க பேர் சொல்லி, அவங்க வீட்டு குழந்தை ஒன்று பிறந்துச்சு இல்லையா, 3 மாதம் குழந்தை தானே ஆகுது, அந்த குழந்தை இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு, வாங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த குழந்தைய இப்போ இறந்துருமா, இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு இறந்துருமா, இல்லை நாளைக்குள்ளே இறந்துருமா அப்படின்ற மாதிரி அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு காட்சி பொருளாக தான் அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? அவங்க அப்பவும் மனம் கலங்காம ஒரே ஒரு நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, முருகா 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 முருகா, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க சொல்றது அந்த குழந்தை பச்சை குழந்தையோட காதலையும் விழுற அளவுக்கு, முருகா இது உன்னுடைய குழந்தை, அதை நல்லபடியாக நீ பார்த்துக்கோ, இது நீ போட்ட பிச்சை, இது இந்த குழந்தைக்கு உயிர் பிச்சையும் நீ தான் கொடுக்கணும். அந்த தாய் மட்டும் அந்த குழந்தைய அவ்வளோ பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருப்பாங்களா. எப்போ இருந்தாலும் ஓடி போய் முருகனோட பேரை சொல்லி அவங்க விபூதி எடுத்துட்டு வந்து நெத்தியில வைப்பாங்களாம். அதே போலதான் அவங்களும் முருகா முருகான்னு சொல்லி நெத்தியில விபூதி வச்சு விடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை வந்து பால் கொடுக்குறாங்க. அப்புறமா குடிக்க ஆரம்பிக்குது. எல்லாருக்குமே ஆச்சரியமாகுது. ஏன்னா இப்போ அப்பயோன்னு இருந்த அந்த குழந்தை திரும்ப எப்படி நல்லபடியாக கொஞ்சம் பால் குடிக்க ஆரம்பிக்குதேன்னு திரும்ப ஆச்சரியப்படுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்குது இந்த குழந்தை, உண்மையிலே இது தெய்வ குழந்தை தான் அப்படின்னு அதே தெருவில் இருக்கிறவங்களாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி சின்ன குழந்தை 3 மாத குழந்தையிலேருந்தே அந்த தாய் தந்தையரை வந்து அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து பத்திரமா வந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு கர்மாவின் காரணமாக தான் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோட அந்த குழந்தை வந்து அவங்க சுப்புலட்சுமி என்ற அம்மா வந்து பிறக்கிறாங்க. ஆனால் அதே கொஞ்சம் நல்ல கர்மாவும் அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு நல்ல தாய் தந்தையர் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாங்க. மருத்துவமனைக்கு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போனால் டாக்டருங்களே வந்து இந்த குழந்தை இன்னுமா உயிரோடு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு ரொம்ப ஆச்சரியமா வந்து பார்ப்பாங்களாம். அதே சமயம் வந்து குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லா பிரச்சனையுமே இருக்கு. அதாவது வேகமா ஓட முடியாது, கொஞ்சம் வேகமா ஒரு ஃபாஸ்டா வந்து ஒரு செயலை செய்ய முடியாது, முட்டி வந்து வலிச்சுட்டே இருக்குமா, கொஞ்ச நேரம் நடந்தா கால்லாம் வீங்கி போயிடுமா, இவ்வளவு கஷ்டங்களும் அந்த குழந்தை வந்து அனுபவிச்சுதான் இருக்கு. குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சதுக்கும் இவங்க வந்து ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க, பள்ளிறாங்க. அங்கேயுமே வந்து ஒரு தனி சிறப்பான ஒரு குழந்தைய போலதான் அங்க இருக்கிற டீச்சர் உள்பட அந்த குழந்தைய பார்த்து பத்திரமா வந்து திட்டாத மாதிரி அடிக்காத மாதிரி அன்பா இன்னும் கொஞ்சம் அன்பா சொல்லி கொடுத்து அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று, அந்த குழந்தை அதிகமா நடக்கவே நடக்காத, நடந்தாலே மூச்சு வாங்குமா, காலெல்லாம் வீங்கிடும் அப்படின்னு சொல்லி குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னு முடிஞ்ச வரையும் அவங்க அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் அந்த குழந்தைய தூக்கிட்டே தான் சுமப்பாங்களாம். அப்படி பொத்தி பொத்தி வளர்த்த அந்த குழந்தைய கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிறாங்க. ஒரு பருவநிலைன்னு ஒன்று வருது, அந்த பெரிய பொண்ணு ஆகுறாங்க. ஒரு 19-20 வயசு ஆனதுக்கு அப்புறமே அடுத்தது என்ன தோணும், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. எல்லாம் வெளியே நம்ம சொல்லக்கூட முடியல. இந்த குழந்தை இன்னைக்கா நாளைக்கான்னு இருந்த குழந்தை இவங்க எல்லாருடைய கண் எதிர்க்கவே வந்து அது படிப்படியா அழகா அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அது வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ பருவநிலை அடைஞ்சு அழகா ஒரு பெண்ணா வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அந்த வயசும் வருது. அப்போ வந்து வரன் பார்க்கணுன்னும் போது வந்து இவங்க எதை சொல்லி எப்படி வரன் பார்க்க முடியும்? இது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் அவங்களுக்கு இருக்கு. இதையுமே முருகன் எவ்வளவு அற்புதமான ஒரு ஜோடி பொருத்தமா உருவாக்குறாரு தெரியுமா? அவங்களுக்கு கணவரா வந்தவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா செல்வம். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அவருடைய குணமும் செல்வம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதே சமயம் அவர் வந்து இவங்க குழந்தையா பிறந்து வளர்ந்ததுல இருந்தே அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது வந்து தூரத்து சொந்தம், அதனால வந்து இவங்களுடைய நிலைமை என்னன்னு அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால அவரா விருப்பப்பட்டு வந்துதான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இதுல இன்னொரு ஒரு அற்புதம் என்னன்னா, அவருக்கு உயிர் பிச்சை போட்டதும் திருச்செந்தூர் முருகன். ஆமாங்க, அது என்னன்னா அவங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 6-7 வயசு இருக்குமா. அப்ப எல்லாரும் வந்து திருச்செந்தூர் போயிருக்காங்க. அப்போ வந்து சாதாரணமா கடல்ல குளிக்கும் போது ஒரு அலை, மிகப்பெரிய ஒரு அலை வந்து அவங்கள அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அவரை எல்லாருமே அவ்வளவுதான் போனது போச்சு அப்படின்ற மாதிரி முருகான்னு சொல்லி கத்தும் போது முதல் அலையில கொண்டு போன அவரை அடுத்த அலையில திருப்பி கொண்டு வந்து கரையில போட்டாச்சு. அப்போதுல இருந்தே அவருக்கு வந்து என் உயிரை கொடுத்தது முருகன் தான், திருச்செந்தூர் முருகன் தான் அப்படின்னு இப்போவும் இந்த நேரம் இந்த நிமிஷமும் வந்து அதை வந்து எப்பவுமே வாய் ஓயாம சொல்லிக்கிட்டே இருப்பாரா, நான் என்னைக்கோ இறந்து போயிருக்க வேண்டியது, எனக்கு உயிர் பிச்சை போட்டதே என் திருச்செந்தூர் முருகன் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர் மனசுல எப்பவுமே ஆழமா பதிஞ்ச ஒரு ஒண்ணு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து நமக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கைன்னு நினைப்போம். அந்த நேரம் அந்த ஒரு நொடியில வந்து நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி அவருக்கும் உயிர் பிச்சை போட்டதும் முருகன் அப்படின்றதுனால அவருமே வந்து தீவிர ஒரு முருக பக்தரா இருக்கிறாரு. இந்த குடும்பத்துல எப்பவுமே வந்து முருகரை எப்பவும் வணங்குறது இது எல்லாமே அவருக்கு தெரியுது. அதனால அவரா விருப்பப்பட்டு நான் உங்க மகளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இது ரொம்ப சந்தோஷம் தான். மகளை எவ்வளவு நாளைக்கு இப்படியே நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியும், என்னதான் வந்து பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டாலும் அவளுக்கு ஒரு கல்யாண காட்சின்னு செய்து பார்க்கணும் இல்லையா அப்படின்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, நல்லபடியா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதும் கூடிய விரைவிலே அவங்க வந்து மாசமா வராங்க. வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் டாக்டர் பயங்கரமா சத்தம் போடுறாரு. எதையெல்லாம் பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சத்தம் போடுறாரு. ஏன்னா இவங்களுக்கு வந்து குழந்தைன்னு ஒன்று பிறந்தா அது நார்மல் டெலிவரியா தான் ஆகணும், சிசேரியன்னு பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க ஹார்ட் பேஷண்டா இருக்கிறதுனால மயக்க மருந்தெல்லாம் கொடுக்க முடியாதுன்றதுனால டாக்டர் வந்து ரொம்பவே சத்தம் போடுறாரு. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு அப்போ புரியல. இருந்தாலும் மாதிரி அந்தந்த மாசத்துக்கு உரியதாக இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது, எந்தெந்த செக்கப்லாம் வந்து கரெக்டாக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் இன்னைக்கா நாளைக்கான்னு இருந்த பொண்ணு இது கல்யாணம்லாம் ஆகி அதுக்கும் ஒரு குழந்தை பிறக்க போகுது பாரு அப்படின்னு காது போடவே வந்து எல்லாரும் பேசுவாங்க. யார் என்ன சொன்னாலுமே வந்து இவங்க அதை பெருசாக பண்ணிக்க மாட்டாங்களாம். எதுவாக இருந்தாலும் முருகன் இருக்கான் பார்த்துப்பான்ற முருகான்ற ஒரு வார்த்தையை வச்சு அவங்களோட வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு முருகன் நகர்த்தி கொண்டே போய்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு பிரசவ நேரமும் வந்து நெருங்கிடுச்சு. வீட்லயே வந்து பன்னீர் குடம் உடஞ்சிருச்சான். ஒரு வண்டியை வர வச்சு இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ஆப்ரேஷன் பண்றதுக்கு டாக்டர் எல்லாரும் ரெடியா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஹார்ட் பேஷண்ட்டுக்காக பார்க்க வேண்டிய டாக்டரும் வந்து ரெடியா இருக்கிறாங்க. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியலையன்ற மாதிரி எல்லாருமே ஒரு பயமும் பதட்டமான ஒரு நிலைமையிலே அவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு அது வரைக்கும் வலி இல்லாமலே இருக்கிறதுனால வலி வர்றதுக்கான ஊசி எல்லாமே போட்டுட்டு, ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இது நார்மல் டெலிவரி ஆனால் மட்டும்தானே குழந்தை இவங்களையும் காப்பாற்ற முடியும். எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு பதட்ட நிலைமையிலே வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முருகரோட சேர்ந்து ஐயப்பன்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால அவங்க ஐயப்பனையும் வந்து மனசார நினைச்சுக்கிறாங்க, முருகரையும் வந்து நினைச்சுக்கிறாங்க. எப்படியாவது குழந்தைய நல்லபடியா எனக்கு வந்து பிரசவம் ஆகிடணும், நான் தாயும் சேயும் வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு இவங்க வெளியே வந்து இவங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்க வழியில உள்ள போராடிட்டு இருக்காங்க. ஒரு வழியா நல்லபடியா அவங்களுக்கு பிரசவம் ஆகுது. அது நார்மல் டெலிவரி தான் ஆகுது. என்ன குழந்தை பிறந்திருக்குன்னா அழகான ஒரு பையன் பிறந்திருக்கான். பையன் முகத்துல மகிழ்ச்சி, டாக்டர்கள் உட்பட எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அப்பவும் டாக்டர் ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இதோட நிறுத்திடுங்க, தப்பி தவறி கூட ரெண்டாவது குழந்தைன்னு சொல்லி இந்த பக்கம் வந்துருந்துட போறீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் ஒரு எச்சரிக்கையை சொல்லி தான் அனுப்புறாரு. இவங்களுக்கு வந்து நல்லபடியா குழந்தை பிறந்துச்சு, வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவாகுது. எல்லாரும் என்ன நினைக்கிறோம், முருகர் சம்பந்தமான ஒரு பேர் தானே வைக்கிறோம். இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு வந்து ஐயப்பனோட பேர் வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ள வருது. சரி, இப்போ என்னன்னா ஐயப்பனோட பெயரை எழுதி போடுவோம், நீ வந்து முருகருடைய பெயர் ஒன்று எழுதி போடு, இன்னொரு ஒரு சீட்ல ஐயப்பன் முருகன் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பேர் எழுதி போடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க எழுதி போட்டு 3 சீட்டையும் குலுக்கி போட்டு ஒரு பேர் ஒன்று எடுக்கிறாங்க. என்ன பேர் வந்திருக்குன்னா ஹரிகுமரன். அதாவது ஹரிஹர சுதன், ஹரி குமரன் முருகனோட பேர் ரெண்டும் கலந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இது ரெண்டு தெய்வத்தோட அனுகிரகத்தோட பிறந்த மாதிரி அவ்வளோ அழகான ஒரு பேர் வந்தது. ரொம்ப சந்தோஷம். ஹரிகுமரன் பேர் வைக்கிறாங்க குழந்தைக்கு. குழந்தைக்கு ஒரு 1.5 வயசு இருக்குங்க. இவங்கள ரெண்டாவது குழந்தை நின்னதே இவங்களுக்கு தெரியலன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசம் ஆகிட்டு இருக்கு. முதல் குழந்தைக்கு 1.5 வயசு ஆகுது. ரெண்டாவது குழந்தை நின்னதே இவங்களுக்கு தெரியலன்றாங்க. இவங்க எதாச்சும் வந்து மருத்துவமனைக்கு போகும்போது தான் இவங்களுக்கு தெரியுது, கன்சீவா இருக்கிறதே வந்து இவங்களுக்கு தெரியுது. அப்போ டாக்டர் பயங்கரமா சத்தம் போடுறாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சிரமமாவே தெரியல. முதல் குழந்தைக்கு நிறைய அதிகமா வாந்தி அது இதுன்னு எடுத்துட்டு இருந்தேன். ரெண்டாவது குழந்தை வந்து எப்படி நின்னுது என்ன ஏது அது வந்து அதிகமா வாந்தி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு விளையாட்டுத்தனமா வந்து எனக்கு அந்த முழு மாசமுமே போயிருச்சு. அதே சமயம் இவங்களுக்கு கரெக்டாக டேட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு பார்த்தா வீட்டில் கிருத்திகை நட்சத்திரம். அதனால அம்மா வந்து முருகனுக்காக வந்து எல்லா சமையல்லாம் செய்து இலை போட்டு காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு தான் இவங்களுக்கு டேட்டும் கொடுத்துருக்காங்க. சரி, இன்னைக்கு தான் டேட்டு, நமக்கு வலி வரல, இருந்தாலும் சும்மா மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லி இவங்க ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. போனதை டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு தான் உங்களுக்கு டேட்டு, அதனால வலி வரல, இருந்தாலும் வீட்டுக்கு போகாதீங்க, நீங்கள் இங்கேயே அட்மிட் ஆகிடுங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. மாதிரியா இருக்கு உடம்புலாம். சரி, சாதாரணமாக வந்து பிரசவ அறை உள்ளே போகிறவங்க போன கொஞ்ச நேரத்துக்குள்ள குழந்தை பிறந்துருச்சு. டாக்டருங்களே அந்த நேரத்துக்கு இல்லை, நர்ஸுங்க வச்சு அழகாக வந்து குழந்தை பிறந்துருச்சு. டாக்டருங்க வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்னன்னா உன்னோட வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு விஷயமும் எப்படி இது நடக்குதுன்ற மாதிரியே அன்னைக்கு பாருங்க, நான் சொன்னால காலையில கிருத்திகை நட்சத்திரம், அந்த கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ள அழகான ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்தது. எப்படி பிறந்ததுனே தெரியல. அந்த வலி வேதனை கூட எனக்கு இல்லைம்மா, நல்லபடியாக எனக்கு ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தையும் பிறந்துருச்சு அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன்ல ஸ்டார்டிங்லேயே, 1 இல்லை 2 இல்லை, அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே அற்புத அதிசயங்களாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டாவது குழந்தை கிருத்திகை நட்சத்திரத்தில் பெண் குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. இவங்க கண்டிப்பாக மகாலட்சுமின்ற பேர் தான் வைக்கணும் அப்படின்னும் அவங்க வந்து மகாலட்சுமி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை முறை வந்து ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையாக வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்களோ, இதெல்லாம் பிழைக்குமா, இதெல்லாம் உயிரோடு இருக்குமா, இதுக்கு ஒரு கல்யாணமா, இதுக்கு ஒரு குழந்தையான்னு கேட்டவங்க யாருமே இப்போ கூட இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவன் டிக்கெட் கொடுத்துட்டாரு, மேலே போயிட்டாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் பொறுமையாக நிதானமாக நம்ம வாழ்க்கை இதுதான், இந்த வாழ்க்கையில நம்ம எப்படி கடந்து போக போகிறோம், யாரை கையில் கொண்டு பிடிச்சிக்கிட்டு ஒரு புடிமானத்தோடு நம்ம வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு போவோம் அப்படின்னா அது இறைவன் கொடுக்குற ஒரு நம்பிக்கை தான். கடவுளோட நாமத்தை நம்ம சொல்கிறோம் இல்லைன்னு இல்லை, அதே சமயம் நம்மளோட கர்மாவோட வலி வேதனையை நம்ம அனுபவிக்க வேண்டியதும் இருக்குது. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அதிகமாக எந்த வேலையுமே செய்ய முடியாதுமா, எதுவுமே வந்து என்னோட அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. அவங்க ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க, என்ன தெரியுமா, எனக்கு அடுத்த ஒரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் அப்போ என்னுடைய அம்மாவும் அப்பாவும் எனக்கு குழந்தையா பிறக்கணும், நான் அவங்களுக்கு சேவை செய்யணுமா, என்ன அந்த அளவுக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் கூட இருந்தே அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அம்மா அப்பா இல்லையா, தவறிட்டாங்க. அதே போல் எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குது, அதில் கல்யாணம்னு ஒன்று ஆனாலும் என் கணவரே வந்து எனக்கு புருஷனாக வந்து வாய்க்கணும். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மனமுத்திய ஒரு தம்பதியராக அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்கும்போது இப்போ நாங்கள் இந்த சின்ன வயசில் இருக்கும்போது நாமும் இது போன்ற ஒரு வாழ்க்கையை ஒரு மனமத்திய ஒரு தம்பதியராக இருக்கணும், ஒரு அம்மா அப்பாவாக இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களை எவ்வளோ அழகாக கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்க்கணுன்றதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் எல்லாம் கற்றுக்கிற ஒரு விஷயமாவும் இதில் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் அவங்களோட முருக வழிபாடு என்பது கிருத்திகை அப்படின்னா இலை போட்டு சாமியை கும்பிட்றது, சஷ்டி அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, இப்படிதான் இவங்களோட வாழ்க்கை முறையானது போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக தானே வந்து நம்ம எல்லாரும் இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருஷமா தான் வந்து இந்த வேல்மாறல்ன்ற ஒரு விஷயம் வந்து அவங்க அம்மாவோட கண்ணுக்கு தென்படுது. இப்போ வந்து அவங்க முழுக்க முழுக்க கர்நாடகாவிலே இருக்கிறதுனால தமிழ் வந்து அவ்வளவா வந்து எழுத படிக்க அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து இது முருகனுடைய மந்திரம், விஜயகுமார் அவர்களுடைய வீடியோ பதிவு அவங்க அதிகமாக பார்ப்பாங்க. பேசுறதெல்லாம் கேட்கும்போது இவங்களுக்கும் வந்து அந்த வேல்மாறல்ன்ற ஒரு விஷயம் நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு அம்மாவுக்கு வந்து எண்ணம் வருது. பொறுமையா ஒரு ஒரு வார்த்தைகளா எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி அழகா வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது முருகனுடைய மந்திரம்னு தெரிஞ்சிருச்சு. அதனோட அற்புதங்கள் எல்லாம் வந்து யூடியூப்ல எல்லாம் அதிகமா வரதை பாக்குறாங்க. அதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளும் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நோட்டுக்கெல்லாம் பைண்டிங் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தொழில் தான் கணவர் வந்து செய்துட்டு இருக்காரு. அவங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் வந்து திருமணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க வந்து பைண்டிங் போடுறாங்களா, இந்த கம்பெனி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்க தனியா தான் இருக்கிறாங்க. கர்நாடகாவில் எப்பவுமே மழை பெஞ்சா அதிகமா பெஞ்சிட்டே இருக்கும், மாச கணக்குல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா. இவங்க வந்து ஒரு வாடகை எடுத்து தான் அந்த கம்பெனி அங்கே நடத்திட்டு இருக்காங்கல்ல. கரெக்டாக மழை டைம்னா ஃபுல்லாக தண்ணி வந்து நின்னுடுமா. கடை ஒரு ஒரு முறையும் அதை வந்து சரி பண்ணுறதுக்குள்ளே இவங்களுக்கு வந்து போதும் போதும்னு ஆயிடுமா. இவங்க வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டாங்களா, அவர் ஒன்றும் எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. இதே போல் ஒரு தடவை வந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இவங்க வந்து மகள் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, இவங்க அங்கே போயிட்டாங்க. அப்போ இவங்க கடை முழுக்கவே ஃபுல்லாக தண்ணி வந்து ரொம்ப இருக்கு. அந்த கடையில் வேலை செய்கிற தம்பி எதாச்சும் அந்த கடைக்கு வராங்க. இதெல்லாம் ஃபோட்டோ வீடியோவாக எடுத்து இவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அம்மா கடையை பாருங்க, என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில இங்கே இருக்கு அப்படின்னு வந்து அதை பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருக்கு இருக்க கொள்ளல. நம்ம கடை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிற்கிது, எவ்வளோ விலை உயர்ந்த அங்கே மிஷின் எல்லாம் அங்கே இருக்கே அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து சரியாக சாப்பிடல, தூங்கவும் இல்லை. அன்னைக்கு நைட்டு முழுக்க ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, இந்த வேல்மாறல ஒரு பாடல் வரும் இல்லையா, திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் அப்படின்ற பாடல் வந்து அம்மாவுக்கு நினைவுக்கு வருது. என்னவோ இவங்களுக்கு வந்து திரைக்கடல், அந்த கடலை வந்து இவங்க பிடிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க கடையை கடல் போன்று அங்கே சூழ்ந்திருக்கிற அந்த தண்ணியை நமக்கு வந்து இது சரி பண்ணி கொடுக்கணும்னா இது முருகனால மட்டும்தான் முடியும் அப்படின்றதால இவங்க கணவர் வந்து ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காரு, மனசு சரியில்லை, அவர் அழுதுகிட்டு இருக்காரு, கடை இந்த நிலைமையில் இருக்கே அப்படின்னு. இவங்க அம்மாவுக்கும் மனசு ரொம்ப சரியில்லை. அப்போ வந்து இவங்க போய் தனியாக ஒரு இடம் அமர்ந்து முருகனை 4 வரியை மட்டும் தொடர்ந்து இவங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. முருகா இது எப்படியாவது இந்த சூழ்நிலையை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி இந்த முழுவதுமே இவங்களுக்கு தூக்கமே இல்லை, இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கண்ணு அசர நேரம் ஒரு கனவு போல இருக்கு. என்னன்னா அந்த கடைக்கு முன்னாடி ஒரு மயில் வந்து தோகை விரிச்சு ஆடுவது போல ஒரு கனவு வந்து இவங்களுக்கு வருது. இவங்க வந்து கணவர்கிட்ட சொல்றாங்க. அவருக்கு வந்து அப்போ அந்த நேரம் வந்து இருக்கிற டென்ஷன்ல வந்து நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ கம்முன்னு இரு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஆனா இவங்களுக்கு வந்து என்னன்னா அங்க முருகன் வந்துட்டான், முருகன் அங்கே வந்துட்டா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ளே இருக்கு. இவங்க இங்கேருந்து கிளம்பி அங்கே கர்நாடகா போகிறதுக்குள்ளவே இவங்க கடையை சூழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த வெள்ளம் தண்ணி எல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு பொட்டு கூட இல்லாத அளவுக்கு அங்கே நிலைமையெல்லாம் மாறி போயிருக்கு. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நடந்திருக்கு அப்படின்னா திடீர்னு அந்த ஆட்சியாளர்கள்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. ஜேசிபி அதெல்லாம் கொண்டு வந்து எங்கே என்னென்ன பிரச்சனை, எங்கே அடைப்புகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி சரி பண்ணி ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு அந்த கடை அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இது வந்து சாதாரணமாக எப்பவும் நடக்கிற விஷயமா இருந்தால் அவங்களுக்கு ஏன் எப்பவுமே தண்ணி நிற்கும், திடீர்னு ஆட்சியாளர்கள் வருவாங்க சரி பண்ணுவாங்க அப்படின்னா இது அவங்களுக்கு பெரிய விஷயமா இருந்திருக்காது. ஏன்னா இவங்க ஏதோ வருஷ கணக்காக தினம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு நாளும் இப்படி வந்து வேலை செய்து இந்த இடம் க்ளீன் ஆனதா நாளே சரித்திரமே எனக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ஜேசிபிலாம் கொண்டு வந்து இருந்த இடமே, அந்த தண்ணி இருந்த இடமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படின்னும் போது அவங்க படித்த அந்த பாடல் தான் இவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது. எப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடுமையான கஷ்டமா இருந்தாலும் இந்த பாடல் வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஒரு தீர்வு கொடுத்துருக்கு அப்படின்னு இன்னும் அந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில முருகன் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்கிறாரோ அதோட சேர்த்து அவருடைய மந்திரங்களும் நம்ம வாழ்க்கையோட ஒன்றி இருக்கிற ஒரு விஷயமா நம்ம ஒவ்வொரு பதிவுகள்லையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற அற்புதங்கள் அவங்களோட வாழ்க்கையில இன்னும் அதிகமா இருக்கு, சொல்லிக்கிட்டே போலான்ற மாதிரி அற்புதங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இதுல அம்மா வந்து வாராகி தெய்வத்தை பத்தியும் அவங்க சொன்னாங்க. வராகி தெய்வத்தை பத்தி சொல்ல சொல்லி நிறைய சகோதரிகள் கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் வந்து வராகி அம்மன் நிகழ்த்திய அற்புதங்கள் கொஞ்சமா நஞ்சமான்ற மாதிரி இருக்குல்ல, எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு பதிவை நான் கண்டிப்பாக கூடிய விரைவில் நான் கொடுக்குறேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா இவங்களுக்கு வந்து வேலுன்னு ஒன்று கையில கிடையாது. அப்போ அங்கெல்லாம் வந்து வேல்லாம் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கவே இல்லையா. வேல் வச்சுட்டு தான் நம்ம வேல்மாறல் படிக்கணும் அப்படின்ற பதிவுகள்லாம் இவங்க பார்த்ததுமே நம்மகிட்ட தான் வேல் இல்லையே, என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது
அவங்க வீட்டில் ஒரு துளசி செடி வளர்த்துருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு கட்டை போல் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி அழகாக செதுக்கி ஒரு வேல் போல் அவங்க செய்திருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா. இந்த வேல் வந்து ஒரு முறை அவங்க வீட்டில் கணபதி ஹோமம் செய்திருக்காங்க. அப்போது அந்த ஹோமத்துக்காக வாங்கப்பட்ட அந்த குச்சியெல்லாம் இருக்கும்ல, அதில் பலா குச்சி கொஞ்சம் பெருசாக இருந்திருக்குங்க. அந்த பலா மர குச்சியை பயன்படுத்தி தான் இந்த வேலை வந்து அவங்க செய்திருக்காங்க. எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க இல்லைங்க. நம்மக்கிட்ட வேல் இல்லையேன்னு கவலைப்படாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை கொண்டே நம்ம வேலை நம்ம வந்து உருவாக்குறோன்னா இதுதானங்க முருகனுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்கிறது. எவ்வளோ அழகாக வந்து இவங்க வாசலில் கூட இது போல் ஒரு வேல் செய்து மாட்டி வச்சிருக்கிறாங்க. இவங்களே அழகாக செய்த இந்த வேலை தான் கையில் வச்சுக்கிட்டு இவங்க வேல்மாறல்னு படிப்பாங்களா, எங்கே போனாலும் கையில் அதை கொண்டும் போவாங்களாம்.
இந்த பதிவை நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன குழந்தையா பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையோட தான் பிறக்கிறாங்க. அந்த பிரச்சனையில இருந்து அடுத்த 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 நிலைமையில எவ்வளவோ கடந்து இப்போ அவங்களுக்கு பேரம்பேத்தி எடுத்து இருக்கிறாங்க. அவங்கள யார் யாரெல்லாம் எப்படி தூத்துனாங்களோ அவங்க யாருமே இப்போ கூட இல்லை. ஆனால் அவங்க இன்னமும் நல்லா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க சொன்ன முதல் வார்த்தை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன, நான் நல்லா இருக்கிறேம்மா, எப்போவுமே அவங்க சொல்லணுமா சொல்லணுன்ற, அவங்க எப்போவுமே இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சத்தியமான உண்மையும் கூட. எவ்வளோதான் கஷ்டம் கஷ்டம் என்ன இருந்தாலும் சரிம்மா, நான் நல்லா இருக்கிறேன், கடவுள் வந்து எனக்கு கை கால் நல்லபடியாக கொடுத்துருக்கிறாரு, ஏதோ ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்குன்றதுக்காக அது பெருசு பண்ணாமல் இருக்கிற நிறைய வந்து நம்ம எடுத்து பேசணும். நான் நல்லா இருக்கிறேன்ற வார்த்தையை நம்ம எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லா இருப்போம்னு ஒரு பெரியவங்க நமக்கு சொல்கிறாங்கன்னா அந்த வார்த்தையில் எவ்வளோ சத்தியமான உண்மை இருக்குன்னு பாருங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம கடந்துதான் ஒவ்வொரு நாளுமே மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. அது எல்லாம் கடந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கடவுள் துணைன்றது நிச்சயமாக அது வேணும். அப்படி ஒரு நம்பிக்கையை முருகன் வந்து அவங்களுக்கு கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு அவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க. அதே போல் நாமுமே வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வரலாம், அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து நல்லா வாழ்ந்துருவோம், நல்லா வாழ முடியுன்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். அந்த நம்பிக்கையை உங்களுக்கு முருகன் விதைப்பார். அதனால முருகனை வந்து கையில் நல்லா கெட்டியமாகவே பிடிச்சிக்கோங்க. நம்ம வாழ்க்கை முறையை சும்மா ஜம்முன்னு நம்ம கடந்து வந்துடலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவு கண்டிப்பாக திருத்தணி போயிட்டு வந்த பதிவாக தான் இருக்கும். அதனால மறக்காம பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ பதிவு உங்களை வந்து சென்றடையும். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல்.